வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்து வந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்படுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். கடந்த 2-3 தினங்களாக பல்வேறு சர்ச்சைகளையும் அதே போன்று அரசியல் நகர்வுகள் குறித்த பேச்சுகளையும் கிளப்பிய பேச்சுதான் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு. தமிழக வெற்றி கழகம் உடன் கலந்து கொண்ட அந்த அம்பேத்கர் குறித்த எல்லோருக்குமான தலைவர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பேச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மட்டுமல்லாது திமுக தலைமையும் தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்கியது. குறிப்பாக மன்னராட்சியை அகற்ற வேண்டும், அதே போன்று திரைத்துறை ஒருவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என திமுகவையும் திமுக தலைமையையும் அதன் இளைஞரணி தலைவர் உதயநிதி அவர்களையும் மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார். இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடும் நெருக்கடிகளை சந்தித்து வந்தது. எப்பொழுது ஆதவ் அர்ஜுனா நீக்கப்படுவார் என தொல் திருமாவளவன் அவர்கள் செல்லக்கூடிய இடத்திலெல்லாம் பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் தொடர்ந்து கேட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் பார்த்தோமேனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் இது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதாவது கட்சியின் தலைவர் துணை அதாவது பொதுச் செயலாளர் ரவிக்குமார் உள்ளிட்ட அந்த தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என ஊடகவியலாளர்கள் கேட்ட பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பார்த்தோமேனால் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். 10இல் ஒருவர் பார்த்தோமேனால் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது. திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் போன்ற உடனடி நடவடிக்கை எடுக்க முடியாது. அவருக்கு உரிய விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படும் என அவர் தெளிவாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது அவர் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுவதாக ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குறித்த அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது நிர்வாகத்தின் கவனத்திற்கு தெரிய வந்தது. இது குறித்து கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி அன்று கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களை மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவது, அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன்கள் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பை நம்பகத்தன்மையும் கேள்விக்குறி ஆக்குவதாக இருக்கிறது. பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது. இத்தகைய போக்குகள் கட்சி பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பை சீர்குலைக்கும் வகையில் கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அத்துடன் கட்சியினருக்கு இது ஒரு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்ற சூழலை உருவாக்கி இருக்கிறது. இத்தகைய சூழலை கருத்தில் கொண்டு கட்சியின் நலன்களை முன்னிறுத்தி கட்சி தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் ஆகிய மூவர் உள்ளடங்கிய தலைமை நிர்வாக குழுவில் ஆதவ் அர்ஜுனா மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுவதாக தற்பொழுது இந்த அறிவிப்பானது வெளிவந்திருக்கிறது.
ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்னென்னு சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வந்து பார்த்தோமேனால் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தமிழக வெற்றி கழகமோ அல்லது அஇஅதிமுக நோக்கி மற்ற கட்சிகளை நோக்கி நகர்வாரா, அல்லது இந்த 6 மாத கால இடைநீக்கம் வரை பொறுத்திருந்து மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்த்து கொள்ளப்படுவாரா என்பதனை பார்க்க வேண்டும். தற்பொழுது நிலவக்கூடிய இந்த சலசலப்புகள் அதே போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இதில் மேலோட்டமாக பார்த்தால் அவருடைய பேச்சு வந்து பார்த்தோம்னா திமுக கூட்டணியை நிலை கொலைய செய்ய வச்சிருக்கிறது. அவருடைய பேச்சு கடுமையான ஒரு பேச்சு. அவர் வந்து திமுக தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பார்த்து தாக்கி பேசியிருந்தார். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை ரசிக்கக்கூடிய வகையில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஆளூர் ஷானவாஸ், வன்னியரசு, அதே போன்று பொதுச் செயலாளர் ரவிக்குமார் உள்ளிட்ட தலைவர்கள் கடுமையான ஒரு விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். இது போன்ற கட்சிக்குள் இருந்தே வந்து பார்த்தோமேனால் வந்து ஒரு கலகத்தை விலக்கி வைக்கக்கூடிய வகையில் அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. இதனால் அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், முழுமையாக நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஆனாலுமே கூட தற்பொழுது ஒரு 6 மாத காலத்திற்கு மட்டுமே அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த அறிவிப்பினை தற்பொழுது வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.